தேவனுக்கே துதி கனம் மகிமை உண்டாவதாக. அன்பான யூடியூப், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் நண்பர்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே தேவக்கரம் ஊழியர்கள் சார்பாக வாரம் ஒரு செய்தி நிகழ்ச்சி உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். நல்லா சந்தோஷமா இருக்கிறீங்களா? நீங்கள் எல்லாரும் சந்தோஷமா இருப்பீங்க கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் தேவன் உன்னை காப்பாற்றுவார் என்கிற தலைப்பிலே நாம் தியானம் செய்ய போகிறோம். God will save you. அதற்கு ஆதாரமாக எடுத்துக்கொண்ட வசனம் Deuteronomy chapter 33 verse 12, உபாகமம் 33:12. பென்யமீனை குறித்து கர்த்தருக்கு பிரியமானவன் அவரோடே சுகமாய் தங்கியிருப்பான், அவனை எந்நாளும் அவர் காப்பாற்றி அவன் எல்லைக்குள்ளே வாசமாய் இருப்பார் என்றார். அவர் காப்பாற்றி அவன் எல்லைக்குள்ளே வாசமாயிருப்பார் என்றான். எந்நாளும் அவர் காப்பாற்றி. தாவீதை கர்த்தர் சவுலின் கைக்கு தப்புவித்தார். ஆபிரகாம் மனைவி சாராளை கர்த்தர் பார்வோனின் கைக்கு தப்புவித்தார். ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 18 முதல் 20 வசனங்களை பார்க்கும்போது, அப்பொழுது பார்வோன் ஆபிரகாமை அழைத்து, நீ எனக்கு ஏன் இப்படி செய்தாய்? இவள் உன் மனைவி என்று நீ எனக்கு அறிவியாமற் போனதென்ன? இவளை உன் சகோதரி என்று நீ சொல்ல வேண்டுவது என்ன? இவளை நான் எனக்கு மனைவியாக கொண்டிருப்பேனே, இதோ உன் மனைவி, இவளை அழைத்து கொண்டு போ என்று சொன்னான். பார்வோன் அவனை குறித்து தன் மனுஷருக்கு கட்டளை கொடுத்தான். அவர்கள் அவனை அவன் மனைவி அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் அனுப்பிவிட்டார்கள். தேவன் யாரை காப்பாற்றுவார்? கர்த்தரை நம்புகிறவர்களை காப்பாற்றுகிறார். சங்கீதம் 5:11 உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கெம்பீரிப்பார்களாக, நீர் அவர்களை காப்பாற்று. Trust in God. கர்த்தரை நம்ப வேண்டும். தாவீது சங்கீதம் 17:7 முதல் 9 வசனங்களிலே, உம்மை நம்புகிறவர்களை அவர்களுக்கு விரோதமாய் எழுப்புகிறவர்கள் என்று உமது வலதுகரத்தினால் தப்புவித்து ரட்சிக்கிறவரே, உம்முடைய அதிசயமான கிருபை விளங்க பண்ணும், கண்மணி போல என்னை காத்தருளும் சொல்கிறார். என்னை ஒடுக்குகிற துன்மார்க்கருக்கும் என்னை சூழ்ந்து கொள்கிற என் பிராண பகைஞருக்கும் மறைவாக உம்முடைய செட்டைகளின் நிழலிலே என்னை காப்பாற்றும், உம்முடைய செட்டைகளின் நிழலிலே என்னை காப்பாற்றும், கண்மணி போல என்னை காத்தருளும் தாவீது சொல்கிறார். கர்த்தரை நம்பி இருக்கிறவர்களை கர்த்தர் காப்பாற்றுகிறார். நீதிமொழிகள் 3:26, கர்த்தர் உன் நம்பிக்கையாயிருந்து உன் கால் சிக்கிக் கொள்ளாதபடி காப்பார். ஆமென். உன் கால் சிக்கிக் கொள்ளாதபடி காப்பார். இரண்டாவது யாரை காப்பாற்றுகிறார்? ஜெபிக்கிறவர்களை காப்பாற்றுகிறார். யாபேஸ் தேவனிடத்தில் ஜெபித்தான், தேவன் அவனை ஆசீர்வதித்து காப்பாற்றினார். 1 நாளாகமம் 4:10 யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். பிரியமானவர்களை, எதை காப்பாற்றுகிறார்? நம்முடைய சுதந்திரத்தை காப்பாற்றுகிறார். சங்கீதம் 16:5 தாவீது சொல்கிறார், கர்த்தர் என் சுதந்திரமும் என் பாத்திரத்தின் பங்குமானவர், என் சுதந்திரத்தை தேவரீர் காப்பாற்றுகிறீர், என் சுதந்திரத்தை தேவரீர் காப்பாற்றுகிறீர். ஹல்லேலூயா. தேவன் சுதந்திரத்தை காப்பாற்றுகிற தேவன். இந்த பிரியமானவர்களே, இந்த நாட்களிலே குடியரசு தினம், இந்தியா 77வது குடியரசு தினத்தை கொண்டாடினது.
ஜனவரி 26ஆம் தேதி நம்ம எல்லாருக்கும் தெரியும். பிரியமானவர்களே, நம்ம ஒவ்வொருவரும் சுதந்திரமாய் இருக்க வேண்டும். தேவரே அதை விரும்புகிறார். தேவரே சுதந்திரத்தை காப்பாற்று. இரண்டாவதாக தேவன் சபையை காப்பாற்றுகிறார். எபேசியர் 5:29 தன் சொந்த மாம்சத்தை பகைத்தவன் ஒருவனும் இல்லையே, கர்த்தர் சபையை போஷித்து காப்பாற்றுகிறது போல ஒவ்வொருவனும் தன் மாம்சத்தை போஷித்து காப்பாற்றுகிறார். கர்த்தர் சபையை போஷித்து சபை கூடி வருதலை விட்டுவிடக்கூடாது. சபை நமக்கு சத்தியத்தை கொண்டு வருகிறது. சபையிலே நாம் ஐக்கியமாயிருக்க வேண்டும். சபை கூடி வருதலை விட்டுவிடக்கூடாது. ஒவ்வொருவரும் சபையின் அங்கமாய் இருக்கிறோம் பிரியமானவர்களே. மூன்றாவதாக கர்த்தர் நம்மை தீமைக்கு விலக்கி நம்மை பாதுகாக்கிறார். 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்துல கர்த்தர் எல்லா தீமையினின்றும் என்னை ரட்சித்து நம்முடைய பரமராஜ்யத்தை அடையும்படி காப்பாற்றுவார். தீமை நம்மை அணுகாதபடி கர்த்தர் நம்மை காப்பாற்றுகிறார். நாலாவதாக கர்த்தர் நம் ஆத்துமாவை காப்பார். சங்கீதம் 121:7 கர்த்தர் உன்னை எல்லா தீங்கு விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார். அது மாத்திரமல்ல, கர்த்தர் உன் போக்கையும் வரத்தையும் காப்பார். சங்கீதம் 121:8 கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றைக்கும் காப்பார். கர்த்தர் யாக்கோபுக்கு சொன்னது ஆதியாகமம் 28ஆம் அதிகாரம் 13 முதல் 15 வசனங்களை பார்க்கும்போது, அதற்கு மேலாக கர்த்தர் நின்று, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர், நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கு தருவேன், உன் சந்ததி பூமியின் தூளை போல் இருக்கும், நீ மேற்கையும் கிழக்கையும் வடக்கையும் தெற்கையும் பரம்புவாய், உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்களெல்லாம் ஆசீர்வதிக்கப்படும், நான் உன்னோடு இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்று சொன்னார். பிரியமானவர்களே, யாக்கோபு பாங்க, நான் அவர் சொல்றாரு, நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து. எவ்வளவு நல்ல தேவன். அல்லேலூயா. நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்ப. ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, வசனத்தை கேட்ட பிள்ளைகள் ஆசீர்வதி. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. Thank you, God bless you.